எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழக சுதந்திர போராளிகளை நினைவு கூறும் இந்த தொகுப்புல இன்னைக்கு நாம பார்க்க போறது கடலூர் அஞ்சலை அம்மாளின் வீர சாதனைகள் தான். எத்தனையோ சுதந்திர போராளிகளோட தனி வரலாற நாம பார்த்திருப்போம். ஆனா அஞ்சலை அம்மாளோ தான் கணவர் மற்றும் ஒன்பது வயது மகளோட இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய வீரமங்கை. கடலூர் முதுநகர் பகுதியில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்தவங்க தான் அஞ்சலை அம்மாள். ஐந்தாம் வகுப்பு வரை படிச்ச இவங்க பின்னால முருகப்பாங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. காந்தியடிகளோட சொற்பொழிவை கேட்டு சுதந்திரத்துக்காக போராடணும்னு உறுதி கொண்ட இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒத்துழையாமை இயக்கத்துல கலந்துகிட்டு தன்னோட சுதந்திர போராட்ட பயணத்தை ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நீல் சிலை அகற்றும் போராட்டத்துல தான் கணவர் மற்றும் ஒன்பது வயது மகளான அம்மா கண்ணோட கலந்துகிட்டு அதுக்காக மூணு பேரும் சிறை வைக்கப்பட்டாங்க. இதுக்காக அஞ்சலை அம்மாளுக்கும் அவங்க கணவருக்கும் ஒரு வருஷ சிறை தண்டனையும், அவங்க மகள் சின்ன பெண்ணுங்கிறதால நாலரை ஆண்டு சீர்திருத்த பள்ளியில வைக்கப்படுறாங்க. அப்ப அஞ்சலை அம்மாளை பார்க்க வந்த காந்தியடிகள் தான் ஒன்பது வயது மகளை கூட இந்திய சுதந்திர போராட்டத்துல எந்த சுயநலமும் இல்லாம ஈடுபடுத்தினதை பார்த்து மெய் சிலிர்த்து போறாரு. ஏற்கனவே வெறும் பதினாறே வயதே ஆன தில்லையாடி வள்ளியம்மை நாட்டுக்காக தியாகம் செஞ்சதை பார்த்த காந்திக்கு அம்மா கண்ணோட சுதந்திர உணர்வு ஒரு பக்கம் மகிழ்ச்சியா இருந்தாலும் தில்லையாடி வள்ளியம்மை நிலை ஒன்பது வயதான அம்மா கண்ணுக்கு வரக்கூடாதுன்னு தன்னோட அழைச்சிட்டு போயிடுறாரு. தில்லையாடி வள்ளியம்மையோட தியாகத்தை பத்தின முழு விவரங்கள் நேற்றைய வீடியோல குறிப்பிட்டிருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. ஒன்பது வயதே ஆன அம்மா கண்ணை தன்னோட அழைச்சிட்டு போன காந்தியடிகள் அவங்களுக்கு லீலாவதினு பெயர் மாற்றம் செஞ்சு வர்தாவில உள்ள ஆசிரமத்துல படிக்க வச்சாரு. ஒரு வருஷம் கழிச்சு வெளியே வந்த அஞ்சலை அம்மா அதுக்கப்புறமும் பல போராட்டங்கள்ல கலந்து பல முறை சிறைவாசமும் அனுபவிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வேலூர் சிறையில இருந்தப்ப அஞ்சலை அம்மா நிறைமாத கர்ப்பிணியா இருந்தாங்க. அப்ப பிரசவத்துக்காக பிரிட்டிஷ் அரசு விடுதலை செஞ்சாங்க. வெளியே வந்து பிரசவமானதும் பதினஞ்சு நாள் கழிச்சு தன்னோட பச்சிளம் ஆண் குழந்தையோட மறுபடியும் ஜெயிலுக்கு போய் மீதமுள்ள சிறைவாச தண்டனையையும் அனுபவிச்சாங்க. அப்ப தன் குழந்தைக்கு ஜெயில் வீரன்னு பெயர் வச்சு பின்னால ஜெயவீரன்னு அழைக்கப்பட்டதா சொல்லப்படும். அஞ்சலை அம்மாள் காந்தியடிகளோட வழிகாட்டுதலை பின்பற்றிதான் போராட்டம் நடத்துறதால அஞ்சலை அம்மாள் காந்தியடிகளை சந்திக்க தடை விதிச்சாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். அப்ப அந்த தடையையும் மீறி பர்தா அணிஞ்சு குதிரையில போய் காந்தியடிகளை சந்திச்சாங்க. அப்ப அஞ்சலை அம்மாளோட வீரத்தை பார்த்த காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு பெயர் சூட்டினார். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடந்த முதல் சட்டசபை தேர்தல்ல நின்னு கடலூர் தொகுதியில வெற்றி பெற்றாங்க. அதன் பிறகு மூன்று முறை சட்டசபை தேர்தல்ல வெற்றி பெற்றாங்க அஞ்சலை அம்மாள். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல